அம்மா பெற்ற பிள்ளையை தாய்முகம் பாரம்மா,
தாய்முகம் பாரம்மா,
பெற்ற பிள்ளையை தாய்முகம் பாரம்மா. அம்மா பிளம்பெற்ற வளவலுத்தானே அம்மா, பிளம்பெற்ற வளவலுத்தானே
அம்மா பிளமெற்ற வளவழுத்தனி, அம்மா பிளமெற்ற வளவழுத்தனி.
அம்மா மற்ற பிள்ளையை கடைகண்ணால் பார்ப்பதும்,
மற்ற பிள்ளையை கடைகண்ணால் பார்ப்பதும்,
மற்ற பிள்ளையை கடைகண்ணால் பார்ப்பதும்,
மற்ற பிள்ளையை கடைகண்ணால் பார்ப்பதும்,
மனதுக்கும் தான சுகம் அம்மா, மனதுக்கும் தான சுகம்.
மனதுக்குள்ளான சுகம், அம்மா மனதுக்குள்ளான சுகம்.
கல்வியை நாளோ பிரபயம் செய்ய,
கல்வியை நாளும் பிரபலம் செய்ய,
கல்வியை நாளோ பிரபயம் செய்ய,
கல்வியை நாளும் பிரபலம் செய்ய.
கருணை தந்தான்
கருணை தந்தான்.
பெருமையாய் மாகாளியம்மா என் தாயே, பெருமையாய் மாகாளியம்மா என் தாயே.
வந்திடம்மா அம்மாடி வந்திடம்மா அம்மா அம்மா தாயே வந்திடம்மா. அம்மாடி வந்திடம்மா எங்கள் தாயே வந்திடம்மா. அம்மா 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 மாகாளியம்மா. அம்மா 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 மாகாளியம்மா. அம்மா மாகாளியம்மா. அம்மா மாகாளியம்மா. அம்மா அம்மா அம்மாடி வந்திடம்மா. அம்மா அம்மா தாயே வந்திடம்மா. வேண்டிய வரமளிக்கோ எங்கள் வண்ணபத்ரகாளியம்மா. வேண்டிய வரமளிக்கோ எங்கள் வண்ணபத்ரகாளியம்மா. வேப்பிலையில் துயர் நீர்க்கோ எங்கள் வேற்காட்டு மாரியம்மா.
வேப்பிலையில் துயர் நீக்கும் எங்கள் வேற்காட்டு மாரியம்மா.
அம்மா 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 முத்து மாரியம்மா.
அம்மா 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 முத்து மாரியம்மா.
அம்மா முத்து மாரியம்மா.
அம்மா முத்து மாரியம்மா.
தாயே முத்து மாரியம்மா.
தாயே முத்து மாரியம்மா.
தாயே முத்து மாரியம்மா.
தாயே முத்து மாரியம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மாகாளியம்மனுக்கு.
பராசக்தி. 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 பராசக்தி.
தும்பிக்கை உண்டு நமக்கு விநாயகனா, தும்பிக்கை உண்டு வந்து துணை செய்குவாயே.
அம்மா எல்லாரும் பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிக்க. இந்த குருந்தமலை முருகருக்கு, நம்ம மாகாளி அம்மனுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாருமே கையெடுத்து நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படியே வலதுபுறமா திரும்புங்க. உங்க குருவுக்கு நமஸ்காரம் பண்ணிங்க. உங்க குரு அப்படியே வலதுபுறமா திரும்புங்க. உங்க பெற்றோர், உங்க தாய் தந்தை, நாம இங்க வந்து ஆடுறதுக்கு காரணம் அவங்களுடைய உதவினால தான் நாம இங்க வந்து ஆடுறோம். அப்படியே வடக்குமா திரும்புங்க. இந்த சபையோருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. நம்மளுக்கு இது மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் லாஸ்ட் வரல எங்களுக்கு ஒரு அமைதியா இருந்து சிறப்பாக நிகழ்ச்சியை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு இந்த சபையோருக்கு நமஸ்காரம் பண்றோம். அப்படியே கிழக்குமா திரும்பிங்க. இந்த பூமி தாய்க்கு நமஸ்காரம் பண்ணுங்க. எல்லாம் குமஞ்சி அதையாதானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
எல்லாம் கை தட்டுங்க.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. முந்தியோது தவிநாயகனே முதல் முகண்ணனாரிட புத்திரனே. முக்கண்ணனாரிட புத்திரனே. கந்தாரே முன்பிறந்தார் முதல் கஜை கணாபாதி முன்னாடவா. கஜை கணாபாதி முன்னாடவா. அரசோ மரத்தடியில் வைத்திருக்கோம் நல்ல அரச விநாயகர் தன்னாருள்வார்.
விநாயகர் அன்னாரல்வார். வில்வே மரத்தடியில் வைத்திருக்கும் நல்ல விக்ன விநாயகர் அன்னாரல்வார். விக்ன விநாயகர் அன்னாரல்வார். நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னை நானே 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 நன்னா. நல்ல கணபதி பிள்ளை யாரே எங்கள் நவிலே ரோதும் சரஸ்வதியே. வந்து வாரிசைய நில்லுங்கண்ணே நம்ம வாத்திய கோத்திரம் செய்வோம் அண்ணே. நேரம் இல்லை நெளியாமே நில்லே நீங்கள் பாரமில்லே வாடும் பாட்டை சொல்லு. வாடுங்கையாவல்லி சரித்திரத்தை நாமல் எல்லோரும் கூடி ஒரு மூகமாய். பானமாயேருங்கரி மோகனை நீங்கள் பாடுங்கையாவல்லி சரித்திரத்தை. ஆளோடு ஆள்களோட சீராமல் நீங்கள் கரடிகால் மாற்றிடாமல். வேகத்தினில் வேர்வை சிதறிடாமல் நீங்கள் சீராகவே கும்மியாடுங்கையா.
நீங்கள் வளர்ப்போரோ மூலம் பள்ளியாடே. சொல்லி அம்போ போல தங்கை மாறே நீங்கள் மூலம் பள்ளியாடே. நன்னே நன்னே நானே நன்னே நன்னை நானே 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 நன்னா. நன்னா நானன்னா நானே நன்னை நானா நானே நானே நன்னே நானே நன்னை நானே. சொல்லும் ஐயா கும்மி தண்ணி பிரம்மஞ்சர் கதையை சொல்லோ குப்பமாயிருந்தால் சூரியனை போல் போரு. அரசோன் மரத்தடியில் ஆனை முகத்தோனே அவ்வளவும் சக்கரையும் முன்னே வைக்கும் தேனை. முக்கன் அன்னார் பெற்றெடுக்காம் கோசிவைகள் அண்ணனே மோர் குழம்பும் சக்கரையும் முன்னே வைக்கும் தேனை. நந்த வந்த உங்கோட்டும் நாமல் போகும் கூட்டம் அடியே விக்னேஸ்வர் பாதம் நாமல் துதிப்போம். சோலை போதாறு வள்ளி சென்னல் கிளை நாடு சிங்கார சோலைக்குள்ள அன்ன கோயிலாட்ட. மகாளியம்மன் கோவில் முன்னால் கும்மியாட்டம் கோடான கோடி ஜனம் கண்டு களிப்பார். கூடிய சபைக்கு முன்னே கும்மி விளையாட்டம் கோடான கோடி ஜனம் கண்டு களிப்பார்.
மேட்டுப்பாளையம் கோயமுத்தூர் போகும் இந்த ரோடு மேல்மையான அரசப்பனூரில் வள்ளி கும்மியாட்டம். நானே நன்னை நானா நானே நானே நன்னே நானே நன்னை நானே.
தகரகதோ திகரகதோ தாதாதையன் தையத்தோ
நன்னே நானே நானே நன்னை நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னை நானா. கைகளிலே சலங்கெடுத்து கால்களில கட்டி நூதனமாய் காலெடுத்து சோதிமயில் ஆட்டம். சோதி பயில் ஆனதொரு சொர்ணகவி மண்டபம் சொர்ணகவி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றார். வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேண்டும் என்ற கவிகள் பாட விஸ்தாரங்கள் ஆட்டம். கொண்டே நாவம்மணியே போற்றி செய்ய வந்தவர் போற்றி செய்ய வந்தவரே பூவுலகில் உள்ளவர். மாமரத்து குயில்களெல்லாம் மதகவி பாட மந்தி பிள்ளை கை நழுவி பத்திரங்கள் போட. வள்ளல் என்று பேர் படைத்தார் மையூராஜன் மாளிகையை விட்டிறங்கி மண்டபத்தில் நின்றார். எட்டு மணி நன்னில் தெய்வவழி சரித்திரத்தை பக்குவமாய் நாங்கள் பாட பலவேறும் துணையிருக்க. குளம் நிறைய தாமரையாம் குஞ்சுகளை தான் போட்டி குஞ்சுகளை தான் போட்டி குமரி உள்ளம் கேட்காமல். கந்த நகர் மலையாண்டி அவரே சொன்னை தாண்டி செய்யாத நேசங்களை செய்து வைத்தார் தானும் அங்கே. கடல் பொழிய கவள் பொழிய கரும்பு இளநீராம் கச்சாய வட தோசை காதலி பல தேங்காயாம். சீர்மிக்க உடையழகா செல்வத்துறை பாலகனாக வள்ளியம்மன் தன் கதையை மனம் மகிழ்ந்து பாடுகிறோம்.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
லைன் இல்லைங்க மாமா, லைன் இல்லைங்க, லைன் லைன் லைன். இத்தனை கிளைகளா, இத்தனை மரம், இத்தனை கிளைகளா இருக்கிறோம்னா அது ஒன்னே ஒண்ணு திருமப்ப கவுண்டருக்கு மட்டும்தான் சாரும். அவரை மட்டும் நினைச்சு நாங்க என்னைக்குமே யார் நம்ம கும்பிடுறோமோ இல்லையோ, இந்த வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி என்னால் அந்த திருமப்ப கவுண்டரை முதல்ல நினைங்க. ஏன்னா அவர் தான் விதை விதைச்சது. அதனால அவர் தான் முதல் வாத்திய ஆசிரியர், முதல் குரு அவர் தான். சரி.
தன்னே நானே நானே ஓர் நானே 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 நானண்ணா.
நானே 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 ஓ நானே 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 நானண்ணா.
ஐயா அண்ணன் நானே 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 ஓர் நானே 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 நானண்ணா.
தன்னே நானே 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 ஓ நானே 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 நானண்ணா.
ஐயா என்ன செய்குவேன் கன்னிமார்களே, எனக்கு இல்லையோரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
ஆமா தன்னே நானே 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 ஓ நானே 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 நானண்ணா.
ஐயா எந்த துயரமாயவள் சிந்தை நொந்துமே, எனக்கு ஏந்தி விளையாட குழந்தை இல்லை என்றுமே.
ஆமா தன்னே நானே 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 ஓ நானே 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 நானண்ணா.
கண்ணு மொழிகளே அவள் காதல் ரதிகளே, அவள் காதலோடு தனைக்க பிள்ளை இல்லையே.
தன்னே நானே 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 ஓ நானே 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 நானண்ணா.
நங்கை மோகினி அவள் ராஜவர்த்தினி, அவள் ஆடிய பெரியோர்கள் பாதம் பணிந்து போற்றினார்.
ஆமா தன்னே நானே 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 ஓ நானே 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 நானண்ணா.
தந்தை போலவே உண்டாக்கினாள். அவள்
வந்த நாளில் வந்த துன்பம் முற்றும் நீக்கினார்.
தன்னே நானே நானே நானே, ஓ நானே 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 நானண்ணா.
நீதி நாட்டினாள், அவள் நெறியை காட்டினாள்.
நீதி புரிய துஷ்டர் பாதம் சிறையில் பூட்டினார்.
தன்னே நானே நானே நானே, ஓ நானே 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 நானண்ணா.
அவள் தந்தை போலவே வித்தை தாக்கினாள்.
அவள் முந்த நாளில் வந்த துன்பம் முற்றும் நீக்கினார்.
தன்னே நானே நானே நானே, ஓ நானே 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 நானண்ணா.
நானே நானே நானே, ஓ நானே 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 நானே.
தன்னே நானே நானே நானே, ஓ நானே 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 நானண்ணா.
தையத்தோம் தை. சூப்பர்.